Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:31 PM, date வந்து 18th June. பார்க்க போகிறது 19th June Wednesday. Market expiry வந்து Bank Nifty க்கு இருக்குது. ஆஸ் வெல் அஸ் இன்னைக்கு வந்து க்ரூட் ஆயிலோட எக்ஸ்பைரி. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்தரலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம 2-3 நாளாக சொல்லிட்டு இருந்தது மார்க்கெட்டு எப்போ வேணாலும் மேலே ஏறும்ன்ற எதிர்பார்ப்புகளோடு இருக்கும். ஆனால் இன்னும் ஏறலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு சடனாக ஏறினாங்க. அஃப்கோர்ஸ் Nifty யை கம்பேர் பண்ண சொல்ல Bank Nifty நல்லாவே அழகாக ஒரு போர்வையாகவே போனாங்க. எந்த வித ஒரு ட்ரேட் ஸ்டாப் லாஸும் ஹிட் பண்ணாமல், ஆவரேஜிங் பண்ணுற டென்ஷன் கொடுக்காம ரொம்ப ரிலாக்ஸாக போனாங்க. ஆனால் Nifty யை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணாங்க. ஸோ மார்க்கெட்டை இந்த இடத்துல ஒரு Breakout கொடுத்து ஒரு ட்ராப் மாதிரி அடித்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி டவுன் வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு லோவாக கீழே வரல. ஸோ கீழே வராதனால நாளைக்கு மறுபடியும் கேப் அப் ஆகி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த நேரம் வரையும் எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸும் நமக்கு இல்லை அப்படிங்கிறதுனால. ஸோ நாளைக்கு நம்ம ரெண்டு விதமாக ப்ளே பண்ணலாம். இந்த ஸ்பாட் ஆக்சுவலாக நம்ம ப்ரீவியஸாக உங்களுக்கு சார்ட்ஸ் நீங்கள் யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இந்த லெவல் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துருப்போம். இப்போ மறுபடியும் இந்த க்ளோசிங்குள்ளங்களா. ஸோ நம்ம இந்த இடத்த கிராஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. 23,579 அப்படிங்கிறதுக்கு பதிலாக 23,600ன்னு எடுத்துப்போம். ஓகே, 23,600 Breakout ஆச்சு அப்படின்னா மார்க்கெட் ஒரு நியூ ட்ரெண்ட் நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய ஸ்டாப் லாஸ் வந்து 23,550ன்னு வச்சுக்கலாம். சப்போஸ் மார்க்கெட் அவங்க மேலே ஏற்றல, இதுக்கு கீழேயே ஓப்பன் பண்ணி இங்கேயே எங்கேயாவது ஓட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க. If I am not ராங்னா 23,500க்கு  Breakout பண்ணி ஆல்மோஸ்ட் 23,4020 இந்த ரேஞ்சுக்கு கிட்ட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கிட்டத்தட்ட 23,400 வரையும் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? ஸோ நமக்கு Nifty யில் ரெண்டு லெவல் இருக்குது. ஒன்று 23,500க்கு கீழே வந்தால் புட் ஆப்ஷன், இன்னொன்று 23,600க்கு மேலே போனால் கால் ஆப்ஷன் இல்லையா? இப்போ Bank Nifty வரும். Bank Nifty யை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எக்ஸ்பைரி இருக்குன்றதுனால இவங்க நல்ல ஒரு வாலட்டைல் கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் இவங்க ஒரு ஃப்ரெஷ் ட்ரெண்ட் கொடுத்துட்டாங்கல்ல. ஸோ இந்த ஃப்ரெஷ் மூமெண்ட்ஸ் கொடுத்துட்டதுனால இவங்க ஒரு ஷார்ட் கீழே வேகமாக இவ்வளோ தூரம் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எவ்வளோ தூரம் கீழே வந்துட்டு கால் ஆப்ஷன்ஸ் எடுப்பாங்கன்றது நம்மளால சொல்ல முடியாதுங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல புட் ஆப்ஷன் எடுக்கிறோம், செகண்ட் ஹாஃப்ல கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கிறோம். சப்போஸ் Nifty யை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன இந்த 23,600 கிராஸ் பண்ணுச்சுன்னா Bank Nifty யில் கால் ஆப்ஷனை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, புட் ஆப்ஷன் பக்கம் போக வேண்டாம். நான் சொல்றது புரியுது இல்லையா? வேற எந்த ட்ரேடுமே பண்ண வேண்டாம். இந்த வாரம் ஃபுல்லாகவே நமக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய கிடைக்கும். ஏன்னா நாளைக்கும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து US market leave. So US market லீவுனா அடுத்தது யூஎஸ்க்கு அடுத்தபடியாக மார்க்கெட்டை அதிகமாக ஃபாலோ பண்ணுறது வந்து இந்தியன் மார்க்கெட் தான். ஸோ இந்தியன் ட்ரேடர்ஸ் அதிகமாக ஃபாலோ பண்ணுவாங்க. இந்தியன் மார்க்கெட் அதிகமாக ஃபாலோ பண்ணும் வேர்ல்டு. ஸோ யூஎஸ் லீவு அப்படின்னு வந்ததுனால நாளைக்கு நம்மளுடைய மூமெண்ட்டு தான் டிசிஷனாக எடுப்பாங்க. அதே மாதிரி தேர்ஸ்டேவும் நம்மள வச்சு தான் டிசிஷன் எடுப்பாங்க. ஃப்ரைடே ஆட்டோமேட்டிக்காக வீக்கெண்ட் வந்துடுதுங்கிறதுனால நம்ம நார்மல் மூமெண்ட்ஸை மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாரம் நல்லாவே ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஸோ ரிலாக்ஸாகவே ட்ரேட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன போஸ்ட் பண்ணோம், எல்ஐசி போஸ்ட் பண்ணோம், ஹவுசிங் Finance. ஆக்சுவலாக யூடியூப்லேயே நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டேன், ஷார்ட் டேர்ம்னா எப்படி எடுக்கணும், இல்லை ஆப்ஷன்ஸ் எடுக்கணும்னா எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நீங்கள் அதை ஆப்ஷன் ட்ரேட் பண்ணியிருந்தாலும் ப்ராஃபிட் பார்த்துருப்பீங்க. Finance Nifty ஆக்டிவ் ஆகல, Bank Nifty ஆக்டிவ் ஆகிருக்கணும் இந்நேரம். ஓகே, மேபி ஆக்டிவ் ஆகிருக்கும், ஆனால் டார்கெட் ஹிட் ஆகலை. I'm not followed. உங்களுக்கு டெலகிராமில் போட்ட லெவல் நான் ஃபாலோ பண்ணல. Maybe we follow that tomorrow. Okay, நாளைக்கு நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம். வேறு ஏதாவது ஃப்ரெஷ் லெவல் வந்தாலும் நான் உங்களுக்கு டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்ற நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.